வணக்கங்க, எப்படிங்க இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இப்படி பின்னால் செல்ல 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 நமது தாம்பரம் மாநகரமும் இப்படி பின்னால் செல்லாமல் இப்படி முன்னேறி செல்ல வேண்டும் என்றால் நிச்சயமாக புரிந்து கொள்ளுங்கள் என் அருமை தாம்பரம் நகர மக்களே, நீங்கள் எனக்கு ஓட்டளிக்க வேண்டும். எப்படி அந்த முன்னேற்றத்தை உங்களுக்கு காண்பிப்பேன். உங்கள் குடும்பம் நிச்சயமாக அடுத்த நிலைக்கு செல்லும். எப்படி அது நடக்கும்? அங்கே கல்வியையும் மருத்துவத்தையும் மிக அதிகமாக நான் செப்பனிட்டு அது உங்கள் குடும்பத்திற்கு எத்தனை அழகான வழியில் உதவ முடியுமோ அதை செய்து முடிப்பேன். எப்படி உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒருவர் நிச்சயமாக இரண்டாவது டிகிரி வரை படித்து முடிப்பார். அவர்களுக்கு ஏற்ற வேலை நிச்சயமாக கிடைக்கும், நல்ல சம்பளத்துடன். அதே சமயம் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு மருத்துவ பிரச்சனை ஏற்பட்டால் நிச்சயமாக மிக மிக குறைந்த செலவில் அது வெகு அழகான திறனோடு உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆகையால் நீங்கள் எனக்கு மட்டுமே ஓட்டு அளிக்க வேண்டும் என்பதை மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுவது உங்கள் பக்ருதீன்.